இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
களமிறங்கிய 7 டீம்களும் கண்டுபிடிச்சது என்னென்ன, கைதான 3 குற்றவாளிகளும் அந்த மாணவியை டார்கெட் பண்ணது ஏன்னு சொல்லியிருக்கிற பரபரப்பான வாக்குமூலம். கோவையில் தங்கி படித்து வந்த 21 வயது மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் தமிழகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேரை சுட்டு பிடித்துள்ளனர் காவல்துறையினர். யார் இந்த மாணவி, நடந்தது என்ன? மதுரையைச் சேர்ந்த 21 வயது மாணவி கோவையில் உள்ள கலைக்கல்லூரி ஒன்றில் தங்கி முதுகலை முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கோவையில் உள்ள தனியார் விடுதியில் தங்கி கல்லூரிக்கு சென்று வந்துள்ளார். விடுமுறை நாளான ஞாயிறு அன்று ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பருடன் மாணவி வெளியே சென்றுள்ளார். விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகர் அருகே இரவு 11 மணி அளவில் காரை நிறுத்திவிட்டு பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது மது போதையில் அங்கு வந்த 3 பேர் காரின் அருகே சென்றுள்ளனர். ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத பகுதியில் கார் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் காருக்குள் இளம்பெண் இருப்பதைக் கண்ட 3 பேர் கொண்ட இந்த கும்பல் இருவரையும் மிரட்டி உள்ளனர். உடனே அச்சமடைந்த ஜோடி காரின் கதவை லாக் செய்து கொண்டு காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து இருவரும் தப்பிச் செல்ல முயன்றிருக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த கும்பல் காரின் கண்ணாடியை உடைத்துள்ளது. அச்சத்துடன் வெளியே வந்த ஆண் நண்பரை அரிவாளால் தாக்கி உள்ளனர். இதில் அந்த இளைஞர் லேசாக மயங்கியதைக் கண்ட மாணவி அச்சமடைந்துள்ளார். அப்போது இளம் பெண்ணை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து தூக்கிச் சென்றுள்ளனர். சிறிது தொலைவில் மறைவான புதர் பகுதியில் இரவு 11 மணி முதல் காலை 4 மணி வரை மாணவியை சிறைப்பிடித்த கும்பல் கூட்டு பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் பாதிக்கப்பட்ட பெண்ணின் உடைகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ளனர். இந்நிலையில் மாணவியின் நண்பர் காவல்துறைக்கு தகவல் அளித்த நிலையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். அங்கு காயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞரை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் அப்பகுதியில் இருந்த புதருக்குள் மறைந்திருந்த மாணவிக்கு ஆடைகளை கொடுத்து காவல்துறையினர் மீட்டுள்ளனர். பீளமேடு போலீசார் வழக்கு பதிந்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை கொண்டு விசாரித்தனர். தப்பிய குற்றவாளிகளை பிடிக்க கோவை மாநகர போலீஸ் வடக்கு துணை கமிஷனர் தேவநாதன் தலைமையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்த சம்பவம் கோவையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறையினர் கூறியபடியே தேடுதல் வேட்டையை தீவிரமாக தொடங்கினர். 7 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு 10 முதல் 11 மணிக்குள் 3 பேரையும் காவல்துறையினர் சுட்டு பிடித்துள்ளனர்.
விடாமல் டயல் செய்த சிஎம் ஸ்டாலின். இந்த கொடுமையான செய்தி வெளியானதுமே முதல்வர் தரப்பிலிருந்து அதிகாரிகள் கமிஷனருக்கு பிரஷர் கொடுத்திருக்கின்றனர். குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும், விசாரணையை தீவிரப்படுத்துங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை கண்டுபிடித்தது எப்படி? சினிமா காட்சிகளை விஞ்சும் அளவுக்கு காவல்துறையினர் நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஆண் நண்பர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தவுடன் சம்பவம் நடந்த இடத்துக்கு உடனடியாக காவல்துறையினர் விரைந்துள்ளனர். அந்த பெண் சுய நினைவுடனேயே இருந்திருக்கிறார். உடனே மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவரிடம் விசாரணை செய்யப்பட்டிருக்கிறது. வந்த குற்றவாளிகள் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் பேசியது கோவை வழக்கு மொழியிலா அல்லது சென்னை போன்ற பாஷையில் பேசினார்களா? என்ன பேசினார்கள் போன்று தீவிர விசாரணை செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் பழைய குற்றவாளிகள் 100 பேரின் புகைப்படங்களை பாதிக்கப்பட்ட மாணவியிடம் காட்டியும் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இதை ஒரு டீம் செய்து கொண்டிருக்கும் போதே மற்றொரு டீம் மாணவி சொன்ன அடையாளங்களை வைத்து பழைய குற்றவாளிகள் பதிவேட்டில் கிரிமினல்கள் இந்த அடையாளங்களுடன் ஒத்துப்போகிறார்களா எனவும் விரைவாக தேடியிருக்கிறது. இன்னொரு டீம் சம்பவ இடத்தில் கிடந்த பொருட்கள் போன்றவற்றை சேகரித்தது. அப்போது அங்கு அனாமத்தாக நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் அவர்களின் கண்ணில் பட்டது. அதை கைப்பற்றிய காவல்துறையினர் அதில் பதிவான எண்களை வைத்து அது யாருடையது என கண்டறிய அனுப்பி வைத்திருக்கிறது. அப்போது அந்த இருசக்கர வாகனம் கோவில்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் உடையது என்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த வாகனத்தின் உரிமையாளர் என கண்டறியப்பட்டவர் அந்த வாகனம் ஏற்கனவே தொலைந்து விட்டது என்று கூறியிருக்கிறார். ஆக அது எப்போது தொலைந்தது, இறுதியாக அது எந்த இடத்திலிருந்து தொலைந்து போனது என உரிமையாளரிடம் தகவல்களை சேகரித்திருக்கிறார்கள். அவர் கூறிய அந்த தகவல்களின் அடிப்படையில் கடைசியாக இருசக்கர வாகனம் தொலைந்ததாக கூறப்படும் இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்திருக்கிறார்கள். இருசக்கர வாகனம் தொலைந்த நாளில் பதிவான சிசிடிவி காட்சிகளும் ஆராயப்பட்டிருக்கிறது. அதில் பதிவான நபர்களையும் மாணவி சொன்ன அடையாளங்களுடன் மேட்சான கிரிமினல் ரெக்கார்டில் பதிவான நபர்களையும் ஒப்பிட்டு பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் நடந்த இடத்திலிருந்து வெளியேறும் வழிகள் எத்தனை என்று நாலாபுரமும் ஓடி தேடி பார்த்திருக்கிறார்கள். அதில் 12 வழிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாம். அந்தந்த வழிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகள் கண்டறியப்பட்டது. அதில் மாணவி சொன்ன அடையாளங்கள் பிளஸ் கிரிமினல் ரெக்கார்டில் கண்டறியப்பட்டு ஒத்துப்போன நபர்கள் பொருத்தி பார்க்கப்பட்டதாம். இது போன்று 200க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இரவு நேரத்தில் பயன்படுத்தப்பட்ட செல்போன்களின் எண்களில் பழைய குற்றவாளிகளின் எண்கள் இருப்பது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டதாம். ஆக இத்தனை டீம்களின் உதவியுடன் அந்த குற்றவாளிகள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் செல்போன் டவரில் பதிவாகியிருந்த செல்போன் எண்களின் அடிப்படையில் இந்த நபர்களுடைய நடமாட்டம் குறித்து போலீசார் கண்காணித்திருக்கின்றனர். அவர்கள் துடியலூர் பகுதியில் தலைமறைவாக இருந்தது தெரிய வந்த நிலையில் அவர்களை போலீசார் சுட்டுப்பிடித்துள்ளனர். ஒவ்வொரு குழுவினரும் ஒவ்வொரு கோணத்தில் விசாரணை நடத்திய நிலையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் இந்த கும்பல் துடியலூர் வெள்ளக்கிணறு பட்டத்தரசியம்மன் கோவில் பகுதியில் பதுங்கி இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து இரு இன்ஸ்பெக்டர்கள் தலைமையிலான போலீசார் அந்த இடத்தை சுற்றி வளைத்து 3 பேரையும் கைது செய்ய முயன்றுள்ளனர். அப்போது அந்த நபர்கள் வைத்திருந்த அரிவாளால் தாக்கியதில் சந்திரசேகர் என்ற தலைமை காவலர் படுகாயமடைந்தார். இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் காலிலும் குண்டு பாய்ந்தது. 3 பேரையும் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்த போலீசார் அவர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ் என்ற கருப்பசாமி, கார்த்தி என்ற காளீஸ்வரன் மற்றும் மதுரையைச் சேர்ந்த குணா என்ற தவசி என்பதும் தெரியவந்துள்ளது. இதில் கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகிய இருவரும் சகோதரர்கள் என்பதும் தவசி சமீப காலமாக இவர்களுடன் சேர்ந்து சுற்றுவதும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் குற்றவாளிகள் 24 மணி நேரத்தில் பிடிபட்டது குறித்து இன்று நவம்பர் 4ஆம் தேதி கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது குற்றவாளிகள் துடியலூர் வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கியிருந்ததாக தகவல் கிடைத்த நிலையில் அவர்களை கைது செய்ய முயன்ற போது காவல்துறையினரை தாக்கியதால் தற்காப்புக்காக துப்பாக்கிச்சூடு நடத்தி போலீசார் பிடித்ததாக தெரிவித்தார். போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கருப்பசாமி மற்றும் தவசி ஆகியோருக்கு 2 கால்களிலும் குண்டுகள் பாய்ந்தது எனவும் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் குண்டு பாய்ந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். இவர்கள் மீது ஏற்கனவே கொலை, திருட்டு, அடிதடி உள்ளிட்ட பல வழக்குகள் உள்ளன என்றும், சத்தியமங்கலம் பகுதியில் நடந்த திருட்டு வழக்கில் சிக்கிய அண்ணன் தம்பி இருவரும் ஜாமீனில் வெளிவந்துள்ளதாகவும், தவசி சமீப காலமாகவே இவர்களுடன் சேர்ந்து இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கும் கைது செய்யப்பட்டுள்ளவர்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதும், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, யதார்த்தமாக நடந்த சம்பவம் எனவும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட இருவரும் உடல்நிலை தேறி வருவதாகவும் அவர்களுக்கு மன ரீதியான கவுன்சிலிங் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்தார். குற்றவாளிகள் 3 பேர் மீதும் கூட்டு பாலியல் பலாத்காரம் உட்பட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து பிடிப்பட்ட குற்றவாளிகளிடம் நடத்திய விசாரணையில் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத இடத்தில் மாணவியும் இளைஞரும் தனிமையில் பேசிக் கொண்டிருந்ததால் அவர்கள் காதலர்களாகவோ அல்லது முறை தவறிய உறவில் இருப்பவர்களாகவோ இருக்க வாய்ப்பு உள்ளது என நினைத்தோம். அதனால் அந்த பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டாலும் பெயர் கெட்டுவிடும் என்ற அச்சத்தில் சம்பவத்தை வெளியே சொல்ல அஞ்சுவார்கள் என நினைத்து மாணவியிடம் அத்துமீறியதாகவும் அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குற்றச்சம்பவம் நடந்த 24 மணி நேரத்திற்குள் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பது காவல்துறைக்கு பாராட்டுக்களை குவித்து வருகிறது. அதே சமயத்தில் பெண்கள் அனைவரும் காவலன் செயலியை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். இது ஆபத்து நேரத்தில் பெண்களை காப்பாற்றுவதற்கு காவல்துறையினருக்கு வழிவகுக்கும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இதுதான் இது மட்டும்தான்.
Paneerna Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.